suriya jothidam channel Tamil நண்பர்களுக்கு வணக்கம். குடும்ப சாபம் அல்லது தோஷம் எதனால ஏற்படுகிறது, ஏற்படுவதனால் என்ன பாதிப்பு உங்களுக்கு நடக்கும், அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். குடும்ப சாபம் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? எட்டாம் அதிபதி உங்க ஜாதகத்துல எட்டாம் அதிபதி 2ல இருந்தாரு அப்படின்னா குடும்ப சாபத்தை ஏற்படுத்தும். குடும்ப சாபம் அப்படின்னா உங்க குடும்பத்தை விட்டு நீங்க தனிமையில வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் வாழ்நாள் முழுவதும். அதனாலதான் இதை குடும்ப தோஷம் அல்லது சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் கேது 5ல் இருந்தாலும் குடும்ப சாபத்தை ஏற்படுத்தும். ரெண்டாம் அதிபதியோட சனி சேர்க்கை குடும்ப தோஷத்தை உண்டு பண்ணும். ரெண்டாம் அதிபதி கெட்டிருந்தால், அதாவது ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் குடும்ப தோஷமானது இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டில் சூரியன் இருந்தாலும் குடும்ப தோஷம் இருக்கு. ரெண்டாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்திருந்தாலும் குடும்ப தோஷமானது இருப்பதை அறியலாம். செவ்வாயுடன் கேது சேர்ந்திருந்தாலும் குடும்ப தோஷத்தை ஏற்படுத்தும். 12ல் செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்பட்டாலும் குடும்ப தோஷமானது இருப்பதை அறியலாம். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலே அவங்க முன்னோருக்கு சரிவர கர்ம காரியங்களை செய்யாத காரணத்தினால குடும்பத்திற்கு தோஷமானது உண்டாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அவங்க குடும்பத்தை விட்டு தனிமையில வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் அவங்களுக்கு ஏற்படும். இந்த குடும்ப தோஷமானது எதனால ஏற்படுது அப்படின்னா அடுத்தவங்க சொத்தை அபகரித்த ஒரு தோஷத்தினால இது ஏற்படுது. அதாவது பங்காளிகளுக்குள்ளேயே துரோகம் செய்திருப்பாங்க, அதனாலையும் இந்த குடும்ப தோஷமானது நம்ம ஜாதகத்துல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். இதற்கு என்ன செய்தால் இந்த குடும்ப தோஷமானது குறையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்க சனிக்கிழமை தோறும் தவறாமல் சென்று வரணும். அங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னும் போது இந்த குடும்ப தோஷமானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதோடு நீங்க யாருக்கு துரோகம் இழைத்தீங்களோ அவங்களுக்கும் சில நல்ல விஷயங்களை நீங்க ஏற்படுத்தி தரணும். அவங்க மனம் குளிர்றது போல இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரும் குளிர்ந்து உங்களுக்கு ஆசிர்வாதத்தை வழங்கி உங்களை தோஷத்திலிருந்து விடுவிப்பாரு. குடும்ப ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா நீங்க கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருசக்தி முத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வரணும். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ள இடங்கள்லாம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று நீங்க வழிபாடு செய்துக்கலாம். திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில், சேலம், சுசீந்திரம், நாமக்கல், தூத்துக்குடி, Thirukadavur, காஞ்சிபுரம், Erode, Pondicherry இந்த இடங்கள்ல எல்லாமே பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில்ல நிச்சயமா வீர நரசிம்மரும் இருப்பாரு, ஹயக்ரீவரும் இருப்பாரு, கூடவே கருட பகவானும் வராகரும் இருப்பாங்க. ஆஞ்சநேயர் பெருமான் நெற்றி கண்ணோட தீவினைகளை நீக்கக்கூடிய ஒரு ருத்ராம்சத்தோட காட்சியளிப்பாரு. இவரை நீங்க வழிபாடு செய்துட்டு வரும்போது நிச்சயமா குடும்ப தோஷத்திலிருந்து நீங்க விடுபட முடியும்.